ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் ஒரு விசையா சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. தொடர் செய்தியாக இஸ்ரவேலருக்கு கர்த்தர் கொடுத்ததான தேசத்தில் இருந்த 7 ஜாதிகளை அழித்து அதை நீ சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்ன வசனத்தின்படி கடந்த முறை 2 ஜாதிகளை குறித்து நாம் படித்தோம். ஏத்தியர், ஏத்தியர் என்று சொன்னால் பயப்படுகிறவர்கள், கிர்காசியர் சேற்றிலே கிடப்பவர்கள். இந்த நாளிலேயும் மூன்றாவது ஜாதியாகிய எமோரியர் என்கிறதான இந்த தலைப்பில் நாம் செய்தியை நாம் கேட்கும்படியா இருக்கிறோம். எமோரியர் என்று சொன்னால் கசப்புள்ளவர்கள் என்று சொல்லி பொருள்படுகிறது. இந்த கசப்போடவே மனுஷன் வாழ்ந்துட்டு இருப்பான். ஆனால் அவனுக்கு பரலோக ராஜ்யம் வேணும். அங்க கசப்பு இல்லாத ஒரு இடம் தான் பரலோக ராஜ்யம். ஆக நம்ம சரீரத்துல வாழ்கிற வாழ்க்கையில, நம்முடைய குடும்பத்துல, நம்முடைய ஜீவியத்துல கசப்பு இருக்கக்கூடாது. கசப்பு குறித்ததான காரியங்கள் நிறைய வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. மிக பிரதானமாய் சொல்லப்படுகிற வார்த்தை நீதிமொழி புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இருதயத்தின் கசப்பு இருதயத்துக்கே தெரியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அநேகர் வேதத்துல சொன்னவர்கள் எல்லாரும் சொல்லியிருக்காங்க கசப்பு கசப்பு என்று சொல்லி. மாறால் என்று சொன்னால் கசப்பு. அந்த விஷயத்தை குறித்து நாம் இந்த செய்தியில நாம் கேட்கும்படியாக இருக்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. எமோரியர், எமோரியர் என்று சொன்னால் கசப்புள்ளவர்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த சுபாவம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இல்லாதபடி வாழணும். அதனாலதான் இயேசு கிறிஸ்து கசப்பு நிறைந்த காடியை அவர் கொடுத்த போது அவர் குடிக்க மனமில்லாதவராயிருந்தார். எல்லா கசப்புகளையும் அவர் தன்னுடைய சிரசிலே ஏற்றுக்கொண்டார். மனுஷனுடைய கசப்பான வாழ்க்கை, கசப்பான நிலைமை. கசப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தா பல விதங்களிலே காய்கள் கசக்கிறது. பல விதங்களிலே கசப்பை நாம் வேதத்திலிருந்து படிக்க முடியும். நம்ம கசப்பு என்பது பார்த்தால் ஒருத்தர் பேசினாவே கசப்பா நினைப்பாங்க. இவங்கெல்லாம் பேசுறாங்க அப்படின்னு கசப்பா நினைப்பாங்க. இவங்கெல்லாம் பிரசங்கம் பண்றாங்க அப்படின்னு கசப்பா நினைப்பாங்க. கொடுக்கக்கூடிய தேவனுடைய வார்த்தை தான். ஆனா பேசுறவங்க மேல கசப்பு இருக்கிறதுனால அந்த வார்த்தை உங்களுக்கு கசப்பா போயிடும். சிந்திக்கிறதுல கசப்பு, செயல்படுகிறதுல கசப்பு. சரி சொல்லிட்டாரு, சரி செய்யலாம், ஒரு கசப்பு. தேவன் பேரிலே கசப்பு.
சிருஷ்டித்தவர் பேர்ல கசப்பு, குடும்பத்தின் பேரிலே கசப்பு, தாய் தகப்பன் பேரிலே கசப்பு, மனைவி புருஷனுக்குள்ளே கசப்பு, பிள்ளைகள் மேலே கசப்பு, இப்படி எங்க பார்த்தாலும் கசப்பு, கசப்பு, கசப்பான காரியம். ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு நிருபத்துல 4ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, சகல விதமான கசப்பும் உங்களை விட்டு நீங்கணும், அப்பதான் நீங்க பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கணும். நம்முடைய வாழ்க்கையில தனிப்பட்ட ஜீவியத்துல குரூப்பா சேர்ந்து கசப்பா நடப்பாங்க பாருங்க. குரூப்பா சேர்ந்து கசப்பான காரியத்துல எல்லாரும் சேர்ந்து ஒரு மனுஷன் மேல கசப்பு வச்சு அந்த மனுஷனை அழிப்பாங்க பாருங்க. அது போல கசப்பான எண்ணங்கள் நம்முடைய வாழ்க்கையில வரும்போது அது நம்மை அழித்து விடும், தேவராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாதபடி செய்யும். ஆகவே நாம் வாழ்கிற வாழ்க்கையிலேயே இந்த கசப்பான எண்ணங்கள் அழிக்கப்பட வேண்டும், இந்த எமோரியர்கள் அழிக்கப்பட வேண்டும். நன்றாய் கவனிக்கணும். எதிலெல்லாம் கசப்பு என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ரோமர் நிருபம் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிப்போமானால், வாயின் வார்த்தைகள் கசப்பு, வாயின் வார்த்தைகள் கசப்பு. பார்க்கிற போது பேசுவாங்க, அந்த பக்கம் போய் அவங்க பேசுவாங்க பாருங்க, பேசி கசப்பான வார்த்தைகள். இயேசுவை கசப்பான வார்த்தைகளால் அவரை குற்றப்படுத்தினார். கசப்பான வார்த்தைகள். யாக்கோபு நிருபம் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நாம் வாசிப்போமானால், யாக்கோபு 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது,
ஒரே ஊற்றுக்கண்ணிலிருந்து தித்திப்பும் கசப்பான தண்ணீர் சுரக்குமா?
ஒரே ஊற்றுக்கண்ணிலிருந்து ஒரே ஊற்றுக்கண், இந்த வாயிலிருந்து கசப்பான வார்த்தையை பேசிட்டு மறுபடியும் தித்திப்பான வார்த்தையை பேசுவாங்க பாருங்க, அது எப்படின்னு தெரியாது. அப்ப அந்த கசப்பான வார்த்தைகள், 14ஆம் வசனம்,
உங்கள் இருதயத்திலே கசப்பான வைராக்கியத்தையும் விரோதத்தையும் வைத்தீர்களானால் நீங்கள் பெருமை பாராட்டாதிருங்கள்.
உங்கள் இருதயத்திலே கசப்பான வைராக்கியத்தையும் பெருமை பாராட்ட. இந்த சுபாவம் பொல்லாத சுபாவம், கசப்பான நிலைமை, இருதயத்திலே கசப்பான வைராக்கியம், கசப்பான வைராக்கியம். இவங்க இப்படி பேசிட்டாங்க, அவங்கிட்ட நான் பேச மாட்டேன். இவங்க இப்படி நடந்துகிட்டாங்க, அதனால நான் அவங்ககிட்ட பேச மாட்டேன், முகத்திலே முழிக்க மாட்டேன். கசப்பு. இந்த கசப்போட நீங்க வாழும்போது நீங்க எதிராய் கசப்பு இருக்கிற அவர்கள் ஒருவேளை கர்த்தரோடு கூட நல்ல கசப்பில்லாத வாழ்க்கை வாழ்ந்து அவர்கள் பரலோக ராஜ்யத்துக்கு போயிட்டாங்கன்னா, கசப்பு நிறைந்த வாழ்க்கையுள்ள நீங்க நரகத்துக்கு தான் போக முடியும். எதுக்கு கசப்பு?
இயேசு கிறிஸ்துவை கசந்து கொண்டார்களே, இயேசு கிறிஸ்துவை வெட்டின காதர வெட்டினவனையும் அந்த காதை எடுத்து ஒட்ட வைத்து அந்த கசப்பிலிருந்து நீக்கினாரே. கசப்புள்ள வாழ்க்கை வாழுவது அல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது. கசப்பு நிறைந்த வாழ்க்கை அல்ல நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது. கசப்பு நிறைந்த வாழ்க்கை அல்ல நாம் இந்த ஜீவியத்தில் வாழ்வது என்பது. கசப்பல்ல தேவனுடைய பிள்ளைகளே, கசப்பை நீக்கிடணும், கசப்பை நீக்கிடணும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. வேதத்துல பல கசப்புகளை நாம் வேதத்துல படிக்க முடியும். எரேமியாவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை வாசிப்போமானால், உன் நடக்கையும்
உன் நடக்கையையும் உன் கிரியைகளுமே இவைகளை உனக்கு நேரிட பண்ணின. இது இத்தனை கசப்பாயிருந்து,
இது இத்தனை கசப்பாயிருந்து
உன் இருதயம் மட்டும் எட்டுகிறதற்கு காரணம் உன் பொல்லாப்பு தானே.
உன் பொல்லாப்பு தானே. பொல்லாப்பு என்கிற கசப்பு, உன் நடக்கை உன் கிரியை கசப்பானது. கர்த்தருக்கு முன்பாக உன்னுடைய கிரியை கசப்பானது. விபச்சாரத்திலே கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்ட ஒருவனை கொண்டு வந்து நியாய தீர்ப்பு செய்ய வேண்டும் என்று சொல்லி இயேசுவிடத்திலே கொண்டு வந்த போது கசப்பான நிலைமைதான். அந்த நிலைமையிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி கசப்பை நீக்கினார் ஆண்டவர். கசப்பு அழிக்கப்பட்டது. அவள் வாழ்க்கையிலே கசப்பு அழிக்கப்பட்டது. 5 புருஷனோடு கூட வாழ்ந்து 6வது புருஷனோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்த போது இயேசு கிறிஸ்து அந்த விபச்சாரம் என்கிற பாவத்தின் கசப்பை நீக்கினார். அவள் ஓடி போய் சுவிசேஷம் சொல்லுகிறாள், சுவிசேஷத்தை அறிவித்தாள். கசப்பு, கசப்பு, பாவம் ஒரு கசப்பான தன்மை. அதை அழிக்க வேண்டும், அதை அழிக்க வேண்டும். மனம் திரும்ப வேண்டும். மாராவினுடைய கசப்பை தேவன் மதுரமாய் மாற்றினார் என்று சொல்லி யாத்ராகமத்தில் படிக்கிறோமே. இஸ்ரவேல் ஜனங்கள் சந்தோஷமாய் புறப்பட்டு எகிப்திலிருந்து புறப்பட்டு பிரயாணம் வந்த நாட்களிலே தண்ணீர் தவணமாய் இருந்த போது ஒரு ஊற்று இருந்தது, ஒரு கிணறு இருந்தது. தண்ணீரை போய் குடித்தால் தண்ணீர் கசப்பான தண்ணீர். இந்த கசப்பான தண்ணீர் நாங்கள் எப்படி குடிக்க முடியும் என்று சொல்லி அவர்கள் வேதனைப்பட்ட போது எல்லாரும் மோசே இடத்துல வந்து சொல்லுகிறார்கள். அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, அப்பா, இந்த தண்ணீர் கசப்பா இருக்கிறதே, நாங்கள் என்ன செய்வோம்? ஆண்டவர் அதே பக்கத்துல, அந்த கிணற்றுக்கு பக்கத்திலேயே ஒரு மரத்தை வச்சிருந்தார். அந்த மரத்தினுடைய கிளைகளை வெட்டி அதுல போடுப்பா, அது மதுரமாய் மாறி. வாழ்க்கையிலே கசப்புகள் கலந்திட்டாலும் பாசமுள்ள ஒரு மரம் கூட வருது. மாறாவின் நீரை தேனாக மாற்றும் என் நேசர் என்னோடுண்டு.
தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். தேவ ஜனமே, பக்கத்தில் இருந்த மரத்தினுடைய கிளைகளை வெட்டி போட்டார்கள், அது மதுரமாய் மாறிவிட்டது. இயேசுவே கசப்பை நீக்குகிறவர், கசப்பை அழிக்கிறவர். மற்றவங்க மேல நீ ஏன் கசப்பு படுற? உன்னை பார்த்து மற்றவங்க கசப்பா இருக்கிறாங்களா? அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். நீ மற்றவர்கள் மேல கசப்பா இருக்காத. மற்றவர் உன்னை கசந்து கொண்டால் கசந்து போகட்டும், நீ கசப்பா இருக்காத. அந்த அனுபவம் உனக்குள்ள வறுமையானால் நீ அதை அழிக்க முடியாது. நீ அதை அழித்து விடு. மாறாவில் தண்ணீரை மதுரமாய் மாற்றினவர். அந்த கசப்பான நிலைமையிலிருந்து நீ உன்னை அதை எடுத்து போடணும். அந்த கசப்பான நிலைமையை மாற்றி விட வேண்டும். கசப்போடு கூட தேவராஜ்யத்துக்குள்ள அதை அழிக்கத்தான் வேணும். தேவராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது. கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதால், கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதால். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை நான் வாசிப்போமானால்,
தீமையை நன்மை என்றும் நன்மையை தீமை என்றும் சொல்லி இருளை வெளிச்சமும் வெளிச்சத்தை இருளுமாக பாவித்து கசப்பை தித்திப்பும்
தீமையை நன்மை என்றும் இருளை வெளிச்சமும் கசப்பை தித்திப்பும்
தித்திப்பை கசப்பும் என்று சாதிக்கிறவர்களுக்கு ஐயோ.
ஐயோ. ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்துகிறார் ஆண்டவர். தீமையை பார்த்து நன்மைன்னு சொல்லுவான், நன்மையை பார்த்து தீமைன்னு சொல்லுவான். இது கசப்பு. இருளை பார்த்து வெளிச்சம்னு சொல்லுவான், வெளிச்சத்தை பார்த்து இருளுன்னு சொல்லுவான். கசப்பை பார்த்து தித்திப்புன்னு சொல்லுவான். கசப்பான தன்மை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கா? அதை அழிச்சிருங்க. கசப்பான நிலைமை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கா? கசப்பான எண்ணங்கள், கசப்பான காரியங்கள் என சகலவிதமான கசப்பும் உங்களை விட்டு நீங்க கடவுள் சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபைக்கு எழுதுகிறார். ஆக சபைக்குட்பட்டிருக்கிற தேவ பிள்ளையே, உனக்கு சபையில வந்திருக்கிற ஒவ்வொருவர் மேல உங்களுக்கு கசப்பு இருக்கா? உங்க பிள்ளைங்க மேல உங்களுக்கு கசப்பு இருக்கா? இல்ல ஊழியக்காரன் மேல கசப்பு இருக்கா? அப்பா இன்னைக்கு ஊழியக்காரன் மேல கசப்பு தான் ஏராளம் ஐயா. ஊழியக்காரங்க மேலதான் கசப்பு. அவர் என்ன அப்படி பேசிட்டார், அவர் என்னையே குத்தி பேசுறார், அவர் என்னை குத்தி பேசுறார். உன்னை குத்தியா பேசினேன், வார்த்தை குத்துகிறதுக்கு நான் என்ன செய்யட்டும்? ஆகவே குத்தாதபடிக்கு நாம் நம்முடைய கசப்பை எடுத்து விட வேண்டும். கசப்பான அனுபவம், கசப்பான வேர், கசப்பான வேர் நமக்குள் என்ன செய்யக்கூடாது? முளைத்து எழும்பக்கூடாது. எபிரேயர் நிருபம் 12ஆம் அதிகாரம், எபிரேயர் நிருபம் 12ஆம் அதிகாரம் 15, 16 வசனங்களை நாம் வாசிப்போமே ஆனால் அதில் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஒருவன் தேவனுடைய கிருபையை இழந்து போகாதபடிக்கு
ஒருவனும் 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 தேவனுடைய கிருபை இழந்து போகாதபடிக்கு
யாதொரு கசப்பான
யாதொரு கசப்பான வேர்.
வேர் முளைத்தெழும்பி
அப்ப நல்லா கவனிங்க, வேறு கசப்புன்னுட்டா அதனுடைய கனியும் கசப்பா தான் இருக்கும். ஏன்னா வேர்ல இருந்தாலும் சாரம் வருது. அப்ப அப்போஸ்தலனாகிய பவுல் இதை அழகா எழுதுகிறார். வாசி.
கலக்கம் உண்டாக்குகிறதினால் அநேகர் தீட்டுப்படாதபடிக்கும்.
வேர் முளைத்து எழும்பினால் அநேகர் என்ன செய்வாங்க?
தீட்டுப்படும் கலக்கம்.
தீட்டுப்படு, கலக்கம் அடைவார்கள். கசப்பு.
ஒருவனும் வேசி கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை. கசப்புள்ளவர்கள் நிலைமையை அழிக்க வேண்டும். எச்சரிக்கை. உங்களுடைய வாழ்க்கையில கசப்பு இருக்கா? மத்தவங்க மேல கசப்பா இருக்கிறீங்களா? அதை எடுத்துருங்க, அதை ஜெயிங்க. அதை யுத்தம் பண்ணித்தான் அதை ஜெயிக்கணும். கசப்பானாலும் சும்மாலாம் வராது. கசப்பை சும்மா எடுத்துடலாம்னா முடியவே முடியாது. அந்த கசப்பை எடுக்கிறதுக்குன்னு ஒரு டானிக் இருக்கு, ஒரு திரவம் இருக்கிறது. அது இயேசுவின் ரத்தம். ஷாபாபா ராகாபா லாதியா. இயேசுவின் ரத்தம் மாத்திரமே நீ மற்றவர்கள் மேலே கொண்டிருக்கிற கசப்பை நீக்க முடியும் என்று சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல கசப்பான பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ரூத்தின் சம்பவத்துல ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லி முடிக்க விரும்புகிறேன். ரூத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, நெகேமி சொல்லுகிறார்,
அதற்கு அவள், நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல்
நகோமி என்று சொல்லாமல் மாராள் என்று சொல்லுங்கள்.
மாராள் என்று சொல்லுங்கள். சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார்.
சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார் என்று சொல்லி அவள் வேதனைப்படுகிறாள். இவளை யார் பெத்லகேம் விட்டு போக சொன்னது? சரித்திரத்தை நீங்கள் படித்தால் உங்களுக்கு நன்றாக தெரியும். ரூத்தின் சரித்திரத்தை நீங்கள் நல்லா பொறுமையா படிக்கணும். அந்த கசப்பை ஆண்டவர் நீக்கி மதுரமாய் மாற்றினார். அவளுடைய கசப்பை நீக்கி மதுரமாய் மாற்றினார் ஆண்டவர். அந்த கசப்பை அவள் ஜெயித்தாள். அந்த கசப்பு அவளுடைய வாழ்க்கையில வராதபடி கர்த்தர் காத்து கொண்டார். ஆகலாம் அவள் சொல்லுகிறாள், சர்வ வல்லவர் எனக்கு கசப்பை கட்டளையிட்டார். பெத்லகேமில பஞ்சம் வந்துருச்சு. பஞ்சத்துல அங்கேயே இருந்தவங்க இருந்தாங்கல்ல, நீ இருக்க வேண்டியதானே, ஏன் மோவாப் தேசத்தை போய் போன? அது ஒரு வேளை தேவ திட்டமா இருக்கலாம். தேவ திட்டம் தான் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் மோவாபிய பிள்ளையாகிய ரூத்தின் மூலமாக கிறிஸ்து பிறப்பதற்கு ஒரு வழியை, ஒரு வாசலை வைக்க வேண்டும் என்று தேவன் விரும்பினார். தேவன் விரும்பினார், அந்த விருப்பத்தை நிறைவேற்றினார். தேவனுடைய விருப்பம் நிறைவேறுகிறது. தேவனுடைய விருப்பம். அவள் தனிப்பட்ட நிலையிலே சொல்லுகிறாள், என்ன நான் கசப்புள்ளவள் மாறா என்று சொல்லி சொல்லுகிறாள். பெத்லகேமிலே பஞ்சம் வந்தது, மோவாப் தேசத்திற்கு போனார்கள். புருஷன் பிள்ளைகள் எல்லாரும் மரித்து போனார்கள். இனி தன்னுடைய தேசத்திற்கு திரும்பி வரும்போது அவளை விடாமல் பற்றி கொண்ட ரூத்தை குறித்து நாம் வேதத்தில் படிக்கிறோம். மோவாபிய பெண் பிள்ளை ஆகிய ரூத். அந்த ரூத் மூலமாக ஆண்டவர் போவாஸ் என்கிற மனுஷனுக்கு மணம் முடித்து கொடுத்து, அந்த போவாசின் மூலமாய் தாவீது ராஜா பெற்றெடுக்கப்பட்டு அந்த தாவீதின் வம்சத்தில் இயேசு கிறிஸ்து வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய கசப்பை ஆண்டவர் மதுரமாய் மாற்றிவிட்டார். அவளுக்கு, அதாவது ரூத்துக்கும் போவாசுக்கும் பிறந்த பிள்ளை எடுத்து நகோமி வளர்க்க ஆரம்பித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கசப்பை ஆண்டவர் தித்திப்பாய் மாற்றினார். ஆம், தேவனுடைய பிள்ளையே, உங்களையும் என்னையும் கசப்பான நிலைமையை அழிக்க வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார். கசப்பான எண்ணங்கள் நம்முடைய வாழ்க்கையில வேண்டாம். கசப்பான நிலைமைகளை மறந்து விடுங்கள். கசப்பா இருக்கிறவர்களோடு கூட பழகுங்கள், அன்பா இருங்கள். கர்த்தர் நமக்கு அன்பைத்தான் கற்றுக் கொடுக்கிறார். அந்த கசப்பை நீக்குவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உம்முடைய அன்பு பாதத்தில் வருகிறேன். பரிசுத்த ஆவியானவரே, இன்றைக்கு அநேக கசப்புகள் அப்பா, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அவன் ஒருத்தர் கணம் கொடுக்கல, பணம் கொடுக்கலன்னா கசப்பம். ஒரு குடும்பத்துல ஒன்று இல்லைன்னு சொன்னா கசந்து கொள்ளுறான். ஆண்டவரே, ஆலயத்துல கர்த்தருக்கு விரோதமா செய்து கொண்டு காணப்பட்டால் கர்த்தருடைய வார்த்தை வரும்போது அது கசப்புன்னு நினைக்கிறாங்க. இந்த கசப்புகள் எல்லாம் நீக்கி கசப்பிலிருந்து ஒரு ஜெயம் பெற்ற வாழ்க்கை வாழ தகப்பனே நீர் உதவி செய்யும். பரிசுத்த ஆவியானவரே, ஒவ்வொருவருக்கும் கிருபை தாருங்க ஆண்டவரே. இந்த கசப்பான வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கையில வேண்டாம். கசப்பான வாழ்க்கை வேண்டாம். கசப்பை தித்திப்பாய் மாற்றுகிற சர்வவல்லமுள்ள தேவனுடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கல்வாரி சிலுவிலே மரத்திலே தொங்கின ஆண்டவரே ஸ்தோத்திரம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கசப்புகள் நீங்கட்டும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.